வணக்கம். 1979 மே 15. இதை நினைக்கும் போது அப்படியே படபடபடன்னு இந்த சினிமா உலகத்தில் மட்டுமல்ல, உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு நெருக்கமானவர்களுக்கு கூட இந்த மே 15 கொஞ்சம் ஒரு அதிர்ச்சியை தரும். காரணம் என்னென்னா, தயாரிப்பாளர் டைரக்டர் TN Balu Shankarlal படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் ஊட்டியில் இன்னைக்கு தேதியில தான் அவர் திடீர்னு மரணம் அடைஞ்சிட்டார். மரணம் அடைஞ்சிட்டாருங்கிற செய்தியை கேட்டவுடனேயே இங்கே பாலு மகேந்திராவுக்கும் கமலுக்கும் ஒரே என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த சங்கர்லாலை என்ன பண்ண போகிறோம், அடுத்து எந்த நிலைக்கு கொண்டு போக போகிறோங்கிற ஒரு தயக்கம், ஒரு மயக்கம் ரெண்டு பேருக்குமே. என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சு கமல் அப்படி அப்படின்னு இருக்க நேரத்தில் சிந்திச்சுக்கிட்டு இருக்க, இல்லை இல்லை அதுக்கு நம்ம ஒரு விதி ஒரு வழி வகுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு சரி வாங்கலை நம்ம கவிஞரை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கமல் சார் வந்து பாலு மகேந்திராவை கூப்பிட்டார். அப்போ கண்ணதாசன் வந்து கவிதா ஹோட்டலில் தங்கியிருந்தார். கவிதா ஹோட்டலில் தான் அவர் எப்பவுமே தங்குவார். அங்கே தான் அவர் சாயங்காலம் ஆனால் அங்கே பாட்டு எழுதுவார். நம்ம சில நேரங்களில் எம்எஸ்வியே அந்த கவிதா ஹோட்டலுக்கு வர்றது வழக்கம். பாலும் கமலும் போனாங்க. கமலுக்கு ரொம்ப நாள் ஆசை, கண்ணதாசன்ட்ட அதை சொல்லாமையே இருந்தார். கண்ணதாசன் அப்போதான் அரசவை கவிஞராக எம்ஜிஆரால் நியமிக்கப்பட்டிருந்தார். அந்த மகிழ்ச்சியில் அவங்க போய் சந்தித்து வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது கமல் வந்து தன்னுடைய ஆசையை சொல்கிறார். சார், என்னுடைய மனசில் ஒரு நீண்ட நாள் ஆசை இருக்கு. அந்த ஆசையை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளணும், அதுக்கு நீங்கள் மறுப்பு எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ராஜா ஒரே பீடிகையாக போடுற, என்ன விஷயம் சொல்லுமா அப்படின்னாரு. இல்லை, ஒரு மணி நேரம் உங்களை பற்றிய ஒரு ஆவணப்படம் நான் எடுக்கணும், பாலு மகேந்திரா எடுப்பார், நீங்கள் அதை அந்த ஒரு மணி நேரம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு உடனே சிரிச்சிட்டாரு. அந்த சிரிப்பில் அந்த கவிதா ஹோட்டலே குழுந்தது நான் பார்த்துக்கோங்க. என்ன ராஜா கமல் சொல்ற, என்னை பற்றி ஆவணப்படமா? சிறுகூடல் பட்டியிலிருந்து நான் இங்கே வந்து சேர்ந்தது வரைக்கும் எடுக்கிறதுனா எவ்வளவு நாள் எவ்வளவு நேரம் என்ன ஆகும் யோசிச்சு பார்த்தியா ராஜா? எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் கிடைக்குமா? இப்போ எம்ஜிஆர் வந்து என்னை அரசவை கவிஞராக வேற இருக்காரு, நிறைய படங்களுக்கு நான் பாடல்கள்லாம் எழுத வேண்டி இருக்கிறது.
இல்லை இல்லை, உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம், நீ எங்களை பற்றி கவலைப்பட வேணாம், உங்கள் டைம் சொல்லுங்க, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கமல் சொன்னார். பாலுமகேந்திரா என்ன சொன்னார், சார் உங்களை மாதிரி வாழும் சகாப்தங்களை எல்லாம் நாங்கள் படமாக்கலைன்னு சொல்ல நாங்கள் இருந்து என்ன சார் பிரயோஜனம்? உங்களுடைய வாழ்க்கையை ஆவணப்படமாக எடுக்கலைன்னு சொன்னால் அது பிற்காலத்தை கவிஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் திரையுலகத்தை சேர்ந்தவர்களுக்கும் எந்த பயனும் இருக்காது சார். அதை தெரிவிக்கணுமா இல்லையா? நாங்கள் எடுக்கிறோம். ஒரு நாள் சீஃப் மினிஸ்டரோட நீங்கள் உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு சீன் எடுக்கிறோம். அடுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட நீங்கள் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு நாள் ஒன்று எடுக்கிறோம். இப்படி நம்ம தொடர்ந்து எடுக்கலாம் சார் அப்படின்னு இருக்கும் போத, கமல் உன்னுடைய ஆசை ரொம்ப பேராசைப்பா, ஆனால் நீ இந்த அளவுக்கு என்னை வற்புறுத்துற, என்னை இந்த அளவுக்கு வற்புறுத்தும் போது நான் அதுக்கு உனக்கு இணங்கலைன்னா அல்லது நான் மறுப்பு சொன்னேன்னு சொன்னால் உன்னை மாதிரி வளரும் கலைஞனுக்கு அது நான் செய்யக்கூடிய தவறாயிடும், அதாவது நான் இழைக்கக்கூடிய குற்றமாயிடும். ஒன்று வை, நான் உனக்கு சம்மதம் சொல்லிட்டேன், சம்மதம், என்னுடைய ஆவணப்படத்தை எடு. என்ன, இப்போ நான் அமெரிக்கா போகிறேன், அமெரிக்கா போயிட்டு திரும்பின உடனே நம்ம சந்திப்பையும் நம்ம படப்பிடிப்பையும் வச்சுக்கலாம் அப்படின்னு பாலுமகேந்திராவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சார் உங்களை மாதிரி கவிஞரோட நாங்கள் வேலை பார்க்கறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு கமலுக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, நம்ம வாழ்நாள யார் யாரை சந்திச்சனோ, யாரை சந்திக்கிற முக்கியமானவர்கள் யாரோ அவர்களில் வந்து நம்ம கண்ணதாசன், கவிப்பேரரசு கண்ணதாசன், அவரை விட்டு வேற வழி இல்லை. அந்த அளவுக்கு காதல் இயல்பாக எழுதினார். நெஞ்சில் அப்படியே எல்லார் மனசையும் கவிதை கண்ணதாசனுடைய பாடல்கள்னா அப்படியே ஒட்டிக்கிறோம். அவருடைய அரசியல் வாழ்க்கை வேற முக்கியமான வாழ்க்கை. அரசியல் அவர் மாறுபட்டது உண்டு, நாத்திகனாக இருந்து ஆத்திகனாக மாறினது உண்டு, இந்து மதத்தை பற்றி சிலாகித்து எழுதுனதெல்லாம் உண்டு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஆனால் அதை நம்ம படம் ஆவணப்படமாக ஆக்கணுமே அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தில் கமல் சாருக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயா நாங்கள் மறக்கலை, நீங்கள் போயிட்டு வந்தோடனே நாங்கள் உங்களுடைய ஆவணப்படத்தை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மகிழ்ந்தார். மகிழ்ச்சியோடு அவங்க இருந்து விடைபெற்று வந்தார். ஆனால் கண்ணதாசன் வந்து அமெரிக்காவில் இருந்து திரும்பலை, அவருடைய உடல் தான் திரும்பி வந்தது. இந்த அதிர்ச்சியை அவங்க தாங்க முடியல. என்னடா நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் ஆவணப்படம் அவரை எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி, அது முடியாம போச்சே அப்படின்னு சொல்லி அவர் கவலைப்பட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவருடைய மனைவி சரிகா, அவங்க வந்து சிவாஜியை பத்தி ஒரு ஆவணப்படம் எடுக்கணும்னு சொல்லி அவங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அனுமதி வாங்கி வச்சிருந்தாங்க.
அது என்னன்னு தெரியல. அதை நம்ம உலகநாயகன்கிட்ட தான் கேட்கணும். திருமதி மேடம் சரிகா எடுத்தாங்களா வச்சாங்களா, எந்த அளவுக்கு அந்த இது நடந்தது அப்படிங்கிறத அவர் வந்து அவர்கிட்ட கேட்டால் தான் தெரியும். அவர் சொன்னால் தான் நமக்கு புரியும். ஆக இன்றைய சூழ்நிலை இதெல்லாம் நினைக்கும் பொழுது இப்போ தக்லைஃப் பாருங்க. இந்த தக்லைஃப் அதனுடைய அறிவிப்பு எல்லாம் வந்துருச்சு. வரிசையாக கொடுத்துட்டாங்க, என்னென்ன நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்க போது என்னென்ன இருக்குன்ட்டு. இதில் ஹைலைட்டுன்னு என்ன ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த ஹைலைட் என்ன, அதை மர்மமாக வச்சுருக்காங்க. ரகசியமாக, மர்மமாக வைக்கல, ரகசியமாக வச்சுருக்காங்க. அந்த லைட் வந்து சாய்ராம் காலேஜில் தான் தெரியும். சாய்ராம் காலேஜில் வந்து பெரிய ஒரு விழா வச்சுருக்காங்க. அதாவது ஆடியோ ரிசல்ட்டு விழா, ஆடியோ கேஸ் ஆடியோ ரிலீஸ் விழா வச்சுருக்காங்க. அன்னைக்கு தான் அந்த ரகசியம் அவிழ்க்கப்படும். இது ஒரு செய்தி, இது ஒரு தகவலை நான் சொல்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்குங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இன்னொரு செய்தி, உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றிய செய்தி தான். வாணி கணபதிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்க கமல் சாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் அந்யோன்யமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான்வெஜ்ஜில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கமல் சார் சொல்லி கொடுத்தாரு. பாதி தான் பக்கத்தில் உள்ள நண்பர்கள் நண்பிகள் மூலமாக கேட்டு தெரிஞ்சு வச்சுட்டாங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க வாணி. அங்கே ஷூட்டிங் போகும்போது பக்கத்தில் வந்து பிரபு ஷூட்டிங் நடந்துச்சுன்னா பிரபு வீட்டிலேருந்து நிறைய ஐட்டங்கள் வரும். இந்த நான்வெஜ் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் பிரபு வீட்டிலேருந்து நிறையா வரும். ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். கலைஞன் படப்பிடிப்பு, உலகநாயகன் மெயின் நடிகர், நான் போயிருக்கிறேன். மத்தியானம் உலகநாயகன் வீட்டிலிருந்து சாப்பாடு வருது. வழக்கம் போல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீட்டிலிருந்து சாப்பாடு வருது. ஊர்வன பரப்பன நண்டு மற்ற கடல் வாழ் உயிரினங்கள், ஆற்றில் வாழ்கிற உயிரினங்கள், ஏரியில் வாழ்கிற உயிரினங்கள் எல்லாமே வந்து நிறைய அடைக்கலமாயிருக்கு. நானும் போகிறேன். அண்ணா வா சாப்பிட்லாம் அப்படின்னு ரெண்டு பேருமே கூப்பிட்டாங்க. நான் கமல் சைடுக்கு போயிட்டேன். ஏன்னா கமல் சார் சைடில் வந்து என்றைக்குமே புதுசாக ஏதாச்சும் ஒன்று கொண்டாந்து வச்சுருப்பாங்க. அதை நமக்கு அந்த ருசியை வச்சு கண்டுபிடிக்க தெரியாது. அது நமக்கு டேஸ்டாக இருக்கும், நான் நல்லா சாப்பிடுவேன். இந்த நண்டு விரால் மீன் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நடிகர் திலகம் வீட்டிலேருந்து வந்தால் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கமல் சார் வீட்டில் எது வந்தாலும் சரி அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதை வந்து உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருந்தபோது ஒரு பெரிய சிக்கன் தொடை, பெரிய தொடை, சிக்கன் தொடை, அண்ணா இதை சாப்பிடு அப்படின்னு கமல் எடுத்து கொடுத்தாரு.
பெருசாக அப்படியே சிக்கன் தொடைய அப்படியே போட்டாங்களா அப்படின்னு கேட்டேன். நீ சாப்பிடுங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லி நானும் ஆசையோ ஆர்வத்தோடு சாப்பிட்டேன். ரொம்ப பிரமாதமாக இருந்தது, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இது சிக்கன் தான் இருக்காது, வேற காடைக்கு சிறுசு ஆக அது இருக்காது, வேறு ஏதோ பறவை இனம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது என்ன சார் அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைண்ணே, தவளை ஃப்ராக் நல்லா இருக்குல்ல அப்படின்னு ஒன்று, தவளையில கூட இவ்வளோ பெரிய கால் உள்ள தவளை இருக்கா அப்படின்னு என்னை அறியாம கேட்டேன். இருக்குன்னே, இதை விட பெருசு இருக்கு, வா ஒரு நாளைக்கு நான் உனக்கு இன்னும் சில அதிசயமான உணவுகள் எல்லாம் நான் உனக்கு கொடுக்குறேன்னு கமல் சொன்னது எனக்கு இன்னைய வரைக்கும் ஞாபகம் இருக்கு. 28 அந்த 20 நம்ம சாய்ராம் காலேஜில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு பிறகு எங்களுக்கு ஒரு விருந்து காத்திருக்கு. நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.